அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
வடக்கு கிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சி ஏற்பாடு செய்த ஹர்த்தால் நிறைவுக்கு. யுக்ரைன் அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கு இடையிலான சந்திப்பு வாஷிங்டனில் இன்று. சீன வெளிவிவகார அமைச்சர் இந்தியாவுக்கு விஜயம். பிரதமர் மோடியுடன் நாளை சந்திப்பு. ராஜராட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் நிர்வாக கட்டடத்துக்கு முன்பாக எதிர்ப்பில்.
இனி விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக நிலவும் இராணுவ பிரசன்னத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை தமிழரசு கட்சியால் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. மதியம் 12 மணி வரை இந்த ஹர்த்தாலை ஏற்பாடு செய்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்தது.
ஹர்த்தாலை முன்னிட்டு யாழ் நகரில் உள்ள வர்த்தக நிலையங்கள் சில மூடப்பட்டிருந்ததுடன் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் வழமை போன்று இயங்கின. ஹர்த்தாலை முன்னிட்டு யாழ் திருநெல்வேலி பொதுச்சந்தை மூடப்பட்டிருந்தாலும் அதனை அண்டிய பகுதிகளில் வியாபாரிகள் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டதை காணக்கூடியதாக இருந்தது. கிளிநொச்சி நகரில் உள்ள வர்த்தக நிலையங்கள் இன்று காலை 10 மணி வரை மூடப்பட்டிருந்த நிலையில் தற்போது அனைத்து சபைகளும் வழமை போன்று முன்னெடுக்கப்படுவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு நகரில் இன்று காலை பதிவான காட்சிகளே இவை. பொது போக்குவரத்து சபைகள் வழமை போன்று முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவித்து திருகோணமலை வெருகல் பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டு ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. அம்பாறை காரைதீவு பகுதியில் பதிவான காட்சிகளே இவை. திருகோணமலை தம்பலகாமம் பகுதியில் பெரும்பாலான கடைகள் மூடப்பட்டும் ஒரு சில கடைகள் திறக்கப்பட்டிருந்ததாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கில் உள்ள தேவையற்ற இராணுவ பிரசன்னம் நீக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கே. கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். திருக்கோவில் பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்றிருந்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
தேவையற்ற இராணுவ பிரசன்னம் மற்றும் பொதுமக்களின் காணிகளிலே இராணுவம் நிலை கொண்டிருப்பது, இராணுவத்தின் அத்துமீறல்கள், தேவையற்ற விடயங்களிலே இராணுவம் தலையிடுவது போன்ற விடயங்கள் வடகிழக்கிலே கூடுதலாக காணப்படுகின்றது. இதன் அடிப்படையிலே விசேடமாக மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் ஜெனீவாவிலே வருகின்ற மாதம் நடைபெறவிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த விடயமானது உண்மையாக தமிழ் மக்கள் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோருகின்ற ஒரு விடயமாக இது காணப்படுவது மட்டுமல்லாமல் ஒரு சர்வதேச விசாரணைக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் ஒத்துழைப்புடன் இந்த பிரச்சனைகளை கையாளுவதற்கும் இது தேவையான ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதன் அடிப்படையிலே இருக்கின்ற வடகிழக்கிலே இருக்கின்ற தேவையற்ற இராணுவ பிரசன்னங்கள் நீக்கப்பட வேண்டும். அதிகளவாக மக்கள் வாழுகின்ற இடங்களிலே மக்களின் தனியாரின் காணிகளையும் பொது இடங்களையும் இராணுவம் ஆக்கிரமித்திருக்கின்றார். ஆகவே இந்த தேவையற்ற இராணுவத்தை குறைக்க வேண்டும்.
இதேவேளை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு ஜெனீவா அமர்வு தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ජිනීවා වලට විදේශ ඇමතිතුමා ඇතුළු ඒ
வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட சிலர் ஜெனீவாவுக்கு செல்லவுள்ளனர். ஜெனீவா அறிக்கை இலங்கைக்கு கிடைத்திருந்தது.
තිබෙනවා.
தற்போதைய அரசாங்கம் தேசிய நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளையோ மனித உரிமைகளை மீறும் செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை என குறிப்பிட்டுள்ளனர்.
විශේෂයෙන්ම ගත්තොත් වර්තමාන ආණ්ඩුවෙන් ජාතික සමගිය නැති කරන්න, අඩු කරන්න, කියන එක ජාතික ආගමික විකල්පය නිසා කිසිම තැනක හිංසා කරන අලුතෙන් හිංසා කරන බව එම වාර්තා සඳහන් කළේ නෑ.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட மனித உரிமை மீறல்களுக்கு விரைவாக நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. இலங்கையில் தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கம் தொடர்ந்தும் செயற்படுவதனை மனித உரிமை ஆணையாளர் பாராட்டினார்.
එම වාර්තා සඳහන් කළ තිබුණ දේ තමයි ප්‍රධානම වෙලා තිබෙන්නේ අතීතේ දිගු කාලීනව ඉදිරි කාලය තුලදී අපිට ලංකාවේ මානවිකම් තත්ත්වය.
சமாதான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக யுக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பினை வழங்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுமதி வழங்குவதற்கு ரஷ்யா இணங்கியுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கு இடையில் அலஸ்காவில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். ஒரு உறுப்பு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்படுவது ஏனைய அனைத்து உறுப்பு நாடுகளின் மீதான தாக்குதலுக்கு சமம் எனும் நேட்டோவின் கொள்கைக்கமைய யுக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பு வழங்கப்படும் என ஸ்டீவ் விட்காஃப் கூறியுள்ளார். தமது நாட்டிற்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு அமெரிக்கா உறுதியளித்தமை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் என யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் பங்கேற்புடன் யுக்ரைனின் நிலப்பகுதி, வான்பரப்பு மற்றும் கடற்பகுதிகளுக்கும் பாதுகாப்பு வழங்குவதற்கான முறையான திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே அமெரிக்க யுக்ரைன் ஜனாதிபதிகளுக்கு இடையிலான முக்கிய சந்திப்பு இன்று வெள்ளை மாளிகையில் நடைபெறவுள்ளது. சந்திப்பில் யுக்ரைன் ஜனாதிபதியுடன் பிரித்தானிய பிரதமரும் ஜெர்மனி, பிரான்ஸ் நாடுகளின் ஜனாதிபதிகளும் மற்றும் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். சீன வெளிவிவகார அமைச்சர் வெங் யி இன்று மாலை 4:15 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இந்தியாவிற்கு வருகை தரவுள்ளதாக NDTV செய்தி வெளியிட்டுள்ளது. இமாச்சல் பிரதேச எல்லை பிரச்சினை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சீன வெளிவிவகார அமைச்சர் வெங் யி இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2020ஆம் ஆண்டு இமாச்சல் பிரதேசத்தில் இரு நாடுகளின் இராணுவத்தினருக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் பின்னர் சீனா மற்றும் இந்திய பிரதிநிதிகள் சந்திக்கும் இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாகும். வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோரையும் சீன வெளிவிவகார அமைச்சர் இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சீன வெளிவிவகார அமைச்சர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை நாளை சந்திக்க உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஜரட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் நிர்வாக கட்டிடத்திற்கு முன்பாக இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். நிர்வாகத்தினருடன் தற்போது கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ரஜரட்ட பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தால் இன்று காலை பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நீர் நெருக்கடி உள்ளிட்ட பல்கலைக்கழகத்தில் உள்ள பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி அவர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
අපි යනවා පරිපාලනය එක්ක මීටින් එකට. ඇතුළ සහෝදරයෝ සම්බන්ධයෙන් කිසිම වාහනයකට හානි කරන්න එපා.
பின்னர் அந்த குழுவினர் பல்கலைக்கழக நிர்வாக கட்டடத்தை முற்றுகையிட்டு தமது எதிர்ப்பினை இவ்வாறு முன்னெடுத்தனர். பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை முடித்துக் கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு தபால் மா அதிபர் ருவன் சத்குமார கோரிக்கை விடுத்துள்ளார். மேலதிக நேர கொடுப்பனவு உரிய வகையில் செலுத்தப்படாமை மற்றும் ஊழியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட 19 விடயங்களை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் அனைத்து தபால் ஊழியர்களும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
பணிப்பகிஷ்கரிப்புக்கு மத்தியில் சேவைக்கு சமூகம் அளிக்கும் தபால் ஊழியர்களுக்காக பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தபால் மாதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து தபாலகங்களுக்கும் தேவையான பாதுகாப்பை வழங்குமாறு போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் 3000க்கும் மேற்பட்ட உப தபாலகங்கள் இன்று திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்துள்ளன. தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் இன்று சேவைகளை பெற்றுக்கொள்ள சென்ற பொதுமக்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். தபால் அலுவலக ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக திருகோணமலை தோப்பூர் தபால் அலுவலகம் இன்று மூடப்பட்டிருந்தது. இதனால் தோப்பூர் தபால் நிலையத்துக்கு சேவையை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் திரும்பி செல்வதை அவதானிக்க முடிந்தது. கிண்ணியா தபால் அலுவலக ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் தபால் சேவைகள் இன்று ஸ்தம்பிதமடைந்திருந்தன.
போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்தேன், தண்ணி பில் கரண்ட் பில் கட்டுறதுக்கு வந்தேன். இங்கே ஸ்ட்ரைக்னு சொல்கிறாங்க.
நான் தண்ணி பில் கரண்ட் பில் கட்டணும், இல்லாவிட்டால் இந்த கரண்ட் தண்ணி பில்லையும் இதையும் கட்டிடுவாங்க. காலம் நீடிச்சு போச்சு. இந்த தபால் கந்தோர்களை இயங்குவதற்குரிய ஒழுங்குகளை செய்யுமாறு அரசாங்கத்துடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அக்கரைப்பற்று தபால் நிலையத்தில் இன்று இவ்வாறான காட்சிகள் பதிவாகின.
நியாயமான ஊதியம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு வழங்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் நியாயமற்றது என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கூறுகின்றார். தபால் ஊழியர்களை வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புமாறும் அமைச்சர் அறிவித்துள்ளார்.
තැපැල්
தபால் துறைக்கு தேவையானவர்களை இணைத்துக் கொள்வதற்கு காணப்பட்ட சந்தர்ப்பத்தில், வாகனங்கள் தேவையாக காணப்பட்ட சந்தர்ப்பத்தில், டிஜிட்டல் முறைமை தேவையான சந்தர்ப்பத்தில், தேவையான சம்பளம் அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் திரைசேரியிலிருந்து 400-500 கோடி ரூபாய்கள் தபால் திணைக்களத்திற்கு செலவு செய்துள்ள போது வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்து சேவையை குழப்புவது நியாயமற்ற செயலாகும். அதனால் இதற்கு மேலதிகமான சுமை திரைசேரிக்கு ஏற்படும். நியாயமான சம்பளம் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் இவ்வாறு செயற்படுவது நியாயமற்றது. இரண்டாவதாக, கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்வதற்காக மக்களுக்கு பொறுப்பு கூறுவதற்காக கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்வதற்கான இயந்திரம் பொருத்துவதற்கு சில தொழிற்சங்கங்கள் இணக்கப்பாடு தெரிவித்துள்ளன. அதன்படி இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. அதனால் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் கூறுகின்றேன், தயவு செய்து பணிக்கு திரும்புங்கள்.
මේක අසාධාරණ වැඩ.
News First.
ජනතාව සමග.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் Sunsilk soft and smooth.
Ceylinco life, நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
Save the Sri Lankan leopard.
மனிதர்களின் அத்துமீறிய செயற்பாடுகளினால் வனவிலங்குகளின் இருப்பிடங்கள் அழிக்கப்படுவதால் ஒரு வனப்பரப்பிலிருந்து மற்றும் ஒரு பகுதிக்கு மாறிச் செல்லும் போது இவ்விலங்குகளுக்கு மனித இருப்பிடங்களை ஊடறுத்து செல்ல நேரிடுகிறது. அத்துடன் கிராமங்களுக்கு அருகில் வனாந்தரங்களில் வாழும் சிறுத்தைகள் இறை பற்றாக்குறை காரணமாக சிறிய விலங்குகளை தேடி கிராமங்களுக்குள் செல்வதால் மக்களையும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குகின்றன. ஆடுகள், கோழிகள், கன்றுக்குட்டிகள் மற்றும் நாய்கள் போன்ற விலங்குகளை இரையாக்கிக் கொள்ளவே சிறுத்தைகள் கிராமங்களுக்குள் வருகின்றன. இந்நிலையானது சிறுத்தைகளுக்கு காணப்படும் அச்சுறுத்தல் அதிகரிப்பதற்கு காரணமாகும். சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக WNPS உடன் முன்னெடுக்கும் நீண்டகால திட்டத்திற்கான நிதி அனுசரணை LOLC குழுமம்.
Save the Sri Lankan leopard.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் Sunsilk soft and smooth.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் dialogue.
Save the Sri Lankan leopard.
மனிதர்களின் அத்துமீறிய செயற்பாடுகளினால் வனவிலங்குகளின் இருப்பிடங்கள் அழிக்கப்படுவதால் ஒரு வனப்பரப்பிலிருந்து மற்றும் ஒரு பகுதிக்கு மாறிச் செல்லும் போது இவ்விலங்குகளுக்கு மனித இருப்பிடங்களை ஊடறுத்து செல்ல நேரிடுகிறது. அத்துடன் கிராமங்களுக்கு அருகில் வனாந்தரங்களில் வாழும் சிறுத்தைகள் இறை பற்றாக்குறை காரணமாக சிறிய விலங்குகளை தேடி கிராமங்களுக்குள் செல்வதால் மக்களையும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குகின்றன. ஆடுகள், கோழிகள், கன்றுக்குட்டிகள் மற்றும் நாய்கள் போன்ற விலங்குகளை இரையாக்கிக் கொள்ளவே சிறுத்தைகள் கிராமங்களுக்குள் வருகின்றன. இந்நிலையானது சிறுத்தைகளுக்கு காணப்படும் அச்சுறுத்தல் அதிகரிப்பதற்கு காரணமாகும். சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக WNPS உடன் முன்னெடுக்கும் நீண்டகால திட்டத்திற்கான நிதி அனுசரணை LOLC குழுமம்.
Save the Sri Lankan leopard.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை செலிங்கோ லைஃப். நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் சன்சில்க் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்.
செய்திகள் தொடர்கின்றது. வவுனியா ஏனையின் வீதியின் ஓமந்தை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 20 பேர் காயமடைந்துள்ளனர். சிறிய கேப்ரக வாகனம் ஒன்று லொரியுடன் மோதி நேற்று மாலை விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் 19 பேர் அவசர விபத்து பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களின் 4 வயது குழந்தை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதான பெண் ஒருவரும் 38 வயதான ஆண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். ஹட்டன் பகுதியில் இறுதிக்கிரியொன்றில் கலந்து கொண்டு மீண்டும் சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்த விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த விபத்தை எதிர்நோக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் கேப்ரக வாகனத்தில் பெண்கள் 10 பேரும் ஆண்கள் 7 பேரும் சிறார்கள் 5 பேரும் என மொத்தம் 22 பேர் பயணித்துள்ளனர். சிறிய கேப்ரக வாகனத்தின் சாரதி வேக கட்டுப்பாட்டை இழந்தமையால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர்.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் 0765 52 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கு காற்று மற்றும் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டை அண்மித்த பகுதிகளில் எச்சரிக்கையாக வாகனங்களை செலுத்துமாறு வாகன சாரதிகளை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். குறித்த பகுதிகளில் கனமழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதால் குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த தகவலுடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.